நம்ம சேனலில் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாமல் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்க நண்பர்களே. எட்டு வயசு குழந்தை ஒன்று சிறுத்தை புலி தூக்கிக்கிட்டு காட்டுக்குள்ள ஓடுது. எட்டு வயசு குழந்தையோடைய அம்மா தன் குழந்தைய எப்படியாவது காப்பாற்றணும்னு சொல்லிட்டு அந்த சிறுத்தை புலி பின்னாடியே ஓட ஆரம்பிக்குது. அந்த புலி பின்னாடி ஓடின அம்மாவுக்கு என்ன ஆச்சு, அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் முழுசாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்க. மத்திய பிரதேச மாநிலத்தில் சிதி மாவட்டத்தில் பாதிஜாரியா அப்படின்ற ஒரு சின்ன குக்கிராமம் ஒன்று இருக்குது. அந்த கிராமத்துல கிரண் பைகா, சங்கர் பைகா அப்படின்ற ரெண்டு தம்பதிகள் இருக்கிறாங்க. இந்த தம்பதிகளுக்கு பிறந்த மூணு குழந்தைகள்ல ஒரு குழந்தையோட பெயர் ராகுல். அவனுக்கு எட்டு வயசாகுது. இவங்களுக்கு ரெண்டு பசங்க விளையாடுற மாதிரி இருக்காங்க. ஒரு பையன் கை குழந்தை. இப்போ இந்த ரெண்டு பசங்களும் வந்து பாத்தீங்கன்னா சாயந்தர நேரத்துல வெளியில விளையாண்டுகிட்டு இருக்காங்க. கடந்த புதன்கிழமை அன்று இப்போ ஒரு ஏழு மணி இருக்கும். நெருப்பு மூட்டிட்டு அந்த நெருப்பு மூட்டின பகுதியை சுத்தி சுத்தி அந்த ரெண்டு பசங்களும் விளையாண்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. தான் பசங்க விளையாடுறத அவங்க அம்மா கை குழந்தையோட உட்காந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அது ஒரு மலை கிராமம்னே சொல்லி சொல்லலாம். அவங்க கிராமத்துக்கு பக்கத்துல மலையை வந்து சூழ்ந்து இருக்கும். அடிக்கடி அந்த மலையில இருக்கிற சில மிருகங்கள் இங்க வர்றது உண்டு, வந்து சில அட்டகாசங்கள் செய்யறதும் உண்டு. பக்கத்துல இருக்கிற காட்டுக்கு தூக்கிக்கிட்டு போய் நிறைய மனுஷங்களை கொன்னும் இருக்கு. இந்த செய்தி அறிஞ்ச அந்த மக்கள் எப்பவுமே சரி, இருட்டுற சூழ்நிலை வந்துட்டா உடனே வீட்டுக்குள்ள போயிடுவாங்க. ஆனா அன்னைக்குன்னு பார்த்து கிரண் பைகா தன்னுடைய ரெண்டு பசங்களையும் கொஞ்சம் விளையாட விட்டுருக்காங்க. ஏழு மணியை தொட்ட உடனே பசங்கள்கிட்ட வந்து கிரண் பைகா சொல்லியிருக்காங்க, பசங்களா உள்ள வாங்க, இருட்டிடுச்சு, இனி தேவையில்லாத மிருகங்களா இங்க வந்துடும், அதனால நமக்கு தான் ஆபத்து, வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருக்காங்க கிரண் பைகா. ஆனா அதை எதையுமே அவங்க பொருட்படுத்தாம மேலும் மேலும் விளையாண்டுக்கிட்டே இருக்காங்க. தான் பசங்க விளையாடுறத ரசிச்சுக்கிட்டே கை குழந்தையோட பார்த்துக்கிட்டு இருக்கிற கிரண் பைகா, சரி விளையாடட்டும், நம்ம தான் பக்கத்துல இருக்கமே அப்படின்ற ஒரு தைரியத்தோட பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம்தான் அந்த சிறுத்தை புலி அந்த பக்கமா வருது. உடனே இந்த ரெண்டு பசங்களையும் பார்த்த உடனே கிட்ட ஓடி வருது. இதை கவனிக்கவே இல்லை கிரண் பைகா. ஓடி வந்த அந்த சிறுத்தை புலி எட்டு வயசு உள்ள ராகுல் அப்படின்ற அந்த சிறுவனை உடனே கவ்விடுது. முகுஞ்ச மூஞ்ச பிடிச்சி தூக்கிடுது. தூக்குன அடுத்த நிமிஷமே அவன் கத்த ஆரம்பிக்கிறான். தான் பையன் அழுவுற சத்தம் கேட்ட உடனே கிரண் பைகா திரும்பி பார்க்கறாங்க. ஐயோ என் பையன் அப்படின்னு சொல்லிட்டு கத்தி ஓட போறாங்க. அதுக்குள்ள அந்த சிறுத்தை புலி அந்த எட்டு வயசு பையனை தூக்கிக்கிட்டு பக்கத்துல இருக்கிற காட்டுக்கு ஓட ஆரம்பிக்குது. கிரண் பைக்கா கொஞ்சம் பதட்டம் ஆயிட்டாங்க. தன் பையன் வந்து புலிகிட்ட மாட்டிக்கிட்டானே, சிறுத்தை புலிகிட்ட மாட்டிக்கிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்த நிமிஷமே மீதி இருக்கிற ரெண்டு பசங்களையாவது சேஃப் ஆக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பையனை, விளையாண்டுட்டு இருந்த பையனை கூப்பிடுறாங்க. இங்க வாடா அப்படின்னு சொல்லிட்டு, இந்தா தம்பியை வச்சுக்கோ, நீ வீட்டுக்குள்ளதான் இருக்கணும்னு சொல்லி வீட்டுக்குள்ள சேர்த்து கதவை பூட்டிடுறாங்க. எக்காரணத்தை கொண்டும் சிறுத்தை புலிகிட்ட இனி மாட்டவே கூடாது, நான் போய் தம்பியை எப்படியாவது பார்த்துட்டு வரேன், காப்பாத்திட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிரண் பைக்கா அந்த சிறுத்தை புலியை நோக்கி ஓட ஆரம்பிக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் இருக்கும். ஒரு கிலோமீட்டர் வரைக்கும் அந்த சிறுத்தை புலியும் விடாம அந்த பையனை தூக்கிக்கிட்டே போகுது. அதே நேரம் இங்க கிரண் பைக்காவும் தம் பையனை எப்படியாவது காப்பாத்தி ஆகணும்னு சொல்லிட்டு அந்த சிறுத்தை புலி பின்னாடியே ஓட ஆரம்பிக்கிறாங்க. அந்த புலியும் விடுற மாதிரி இல்லை, இந்த தாயும் விடுற மாதிரி இல்லை. அடுத்த நிமிஷம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிறுத்தை புலி கொஞ்சம் டயர்டாகி ஒரு ஒரு கிலோமீட்டர் தள்ளு போ தள்ளி போனதுக்கப்புறம் ஒரு காட்டு பகுதிக்குள்ள புதருக்குள்ள போக ஆரம்பிக்குது. அந்த இடத்துக்கிட்ட போன உடனே இந்த தாயை திரும்பி பார்த்துருது. இந்த பொண்ணு நம்மளை விட மாட்டாளாட்டுக்கே அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைய கீழே போட்டுருது. அப்பையும் வந்து பார்த்தீங்கன்னா கிரண் பைக்கா பயப்படவே இல்லை. அந்த இடத்துல சிறுத்தையை வந்து பயமுறுத்துறதுக்கு முயற்சி செய்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்துல ஒரு மரக்கட்டை ஒன்று கிடக்குது. அந்த கட்டையை எடுத்துக்கிட்டு அடிக்கிறதுக்காக ஓங்குறாங்க. தன்னை கொல்ல வர அந்த தாயை பார்த்துட்டு, ஓஹோ இது நம்மளை விட பயங்கரமான ஆளா இருப்பாங்களாட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிறுத்தை புலி பக்கத்துல கொஞ்சம் தள்ளி போய் நிக்குது. இதுதான் சமயம் அப்படின்னு சொல்லிட்டு கிரண் பைக்கா தன்னுடைய குழந்தைய தூக்கி கையில வச்சுக்கிறாங்க. ஆனா அடுத்த நிமிஷம்தான் இங்க ஒரு அதிர்ச்சியான செயல் காத்திருக்கு. அவ்வளவு நேரம் பயந்து ஓடன அந்த சிறுத்தை இந்த பொண்ணு கிட்ட பக்கத்துல வந்த உடனே அந்த பொண்ணை கடிக்க ஆரம்பிக்குது. அடுத்த நிமிஷம் வந்து பாத்தீங்கன்னா பக்கத்துல இருந்த கட்டையை எடுத்துக்கிட்டாங்க ஒரு கையில, இன்னொரு கையில தன் குழந்தைய தூக்கி பிடிச்சுக்கிட்டாங்க. அந்த சிறுத்தையோடைய போராட ஆரம்பிக்கிறாங்க. போராடி போராடி அந்த சிறுத்தை ஒரு பக்கம் கடிக்க, இவங்க ஒரு பக்கம் அந்த குச்சால அதை அடிக்க, இப்ப இவங்களுக்குள்ள இந்த போராட்டம் நடந்துட்டு இருக்கும்போது தான் இந்த செய்தியை கேள்விப்பட்ட அந்த ஊர் மக்கள் எல்லாருமே இந்த பொண்ணை தேடிக்கிட்டு அந்த காட்டு பகுதிக்குள்ள வராங்க. எங்கேயுமே தேடி கண்டுபிடிக்கவே முடியல. கடைசியா குழந்தை அழுவுற சத்தம் கேக்குது. உடனே அந்த பகுதிக்கு ஓடி வராங்க. இந்த பொண்ணு அந்த சிறுத்தை புலியோட மல்லு கட்டிக்கிட்டு இருக்கிறத பாக்குறாங்க. அடுத்த நிமிஷம் அவங்க கையில வச்சிருந்த பொருட்களை எல்லாத்தையும் எடுத்து ஓங்கிக்கிட்டு அந்த சிறுத்தை புலியை நோக்கி ஓடி வராங்க. இவ்வளவு பெரிய கூட்டத்தை கண்ட அடுத்த நிமிஷமே அந்த சிறுத்தை புலி இனி நம்மளால முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணையும் அந்த குழந்தையும் விட்டுட்டு அங்கிருந்து ஓடியே போயிடுது. அதுக்கப்புறமா அந்த பொண்ணை காப்பாத்திடுறாங்க அந்த ஊர் மக்கள். பார்த்தா லேசான காயம்தான், குழந்தைக்கும் லேசான காயம்தான். உடனே பக்கத்துல இருக்கிற அரசு மருத்துவமனைக்கு கொண்டு போய் அந்த பொண்ணையும் சேர்க்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த குழந்தையும் நல்லபடியா காப்பாத்திடுறாங்க. அப்புறம் அந்த பொண்ணையும் காப்பாத்திடுறாங்க. ஆனா இங்க ஒரு விஷயம் நடந்திருக்கு அப்படின்னு எல்லாருக்குமே ரொம்ப ஆச்சரியமா இருக்குது. தான் குழந்தைய காப்பாத்துறதுக்காக இவ்வளவு பெரிய சிறுத்தை புலிகிட்ட போராடி இருக்காங்க அப்படின்ற விஷயத்தை கேள்விப்பட்ட அங்க இருந்த டாக்டர்ஸ், நர்ஸ் எல்லாருமே மிரண்டு போயிடுறாங்க. அந்த பொண்ணுக்கு ஆயிரம் ரூபாய் பண உதவியும் கொடுக்கறாங்க. அது மட்டும் இல்ல, இந்த சம்பவமானது சமூக வலைதளங்கள்ல பரவி அந்த கிராமத்துல இருந்தவங்களை மட்டும் இல்லாம இந்த தேசத்தையுமே நெகிழ வச்சிடுச்சு. அங்க இருந்த டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர், அதுக்கப்புறம் முதலமைச்சர், அப்புறம் பிரதம மந்திரின்னு சொல்லிட்டு எல்லாரையுமே ரொம்ப ஆச்சரியப்படுத்திருச்சு இந்த சம்பவம். அதுக்கப்புறம் இந்த பொண்ணு தான் சமூக வலைத்தளங்கள்ல வந்து வைரலா பேசப்பட்டுக்கிட்டு வந்துகிட்டு இருந்தாங்க. இந்த பொண்ணோட திறமையை பாராட்டி இந்த பொண்ணுக்கு பிரேவரி அவார்டும் கொடுத்துருக்காங்க. பாத்தீங்களா, இவ்வளவு பெரிய அந்த அவார்டை இந்த பெண்மணிக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னா நிச்சயமா நம்ம பாராட்டியே ஆக வேண்டிய ஒரு கட்டாயத்துல இருக்கோம். ஏன்னா எப்பயுமே சரி, ஒரு மிருகத்தோட போட்டி போடணும் அப்படின்னு சொல்லி சொன்னா சாதாரணமா நம்ம என்ன நினைப்போம், ஏதாவது ஒரு ஆயுதத்தை எடுத்துட்டு போய் அந்த மிருகத்தை கொல்லணும் அப்படின்னு சொல்லி தான் நினைப்போம். இப்போ சப்போஸ் வீட்டுக்குள்ள பாம்பு புகுந்தாட்டாலோ இல்லை வேற ஏதாவது விலங்குகள் வந்துட்டாலோ நம்ம ஒரு ஆயுதத்தை தேடுவோம். தான் குழந்தைய காப்பாற்றணும்னு சொல்லி எந்த ஒரு ஆயுதத்தையும் எடுக்காம தான் குழந்தைக்காக வெறும் ஆளா போய் அந்த குழந்தைய காப்பாத்திட்டு வந்திருக்காங்க. கையில கிடைக்கிறதை எடுத்து அடிச்சு அந்த சிறுத்தை புலிகிட்ட இருந்து தான் குழந்தைய காப்பாத்திருக்காங்க. இது உண்மையிலுமே நெகிழ்ச்சிகரமான சம்பவம் தான். இனி நம்மளை ஏதாவது ஒரு விலங்கு துரத்துச்சு அப்படின்னா நாம என்னைக்குமே சரி பயப்படவே கூடாது. பயந்துட்டோம் அப்படின்னா அது அந்த விலங்குகளுக்கு தெரிஞ்சிடும். அப்புறம் நம்மளோட கதி அதோ கதி தான். சப்போஸ் உங்களை கரடி கடிக்க வந்துச்சு அப்படின்னா நிச்சயமா நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா குப்பரிக்க படுத்துக்கணும். நீங்க மல்லாக்க படுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய வயித்தை கிழிச்சு குடலை கூட வெளியில தள்ளுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது நீங்க குப்பரிக்க படுத்துக்கிட்டீங்கன்னா முதுகுல ஜஸ்ட் கீறல் மட்டும்தான் விழும். அதை வச்சு நம்ம உயிரை காப்பாத்திக்கலாம். அப்புறம் இன்னொரு யானை ஏதாவது உங்களை துரத்துச்சு அப்படின்னா நீங்க அந்த யானை கிட்ட இதை மிளகா பொடி தெரியுங்களா அல்லது மிளகாய் தெரியுங்களா, அந்த மிளகாயை உங்க பக்கத்துல எரிய விடுங்க. அதோட வாசனை அதுக்கு பிடிக்கவே பிடிக்காது. அதனால யானைக்கு மோப்ப சக்தி அதிகன்றதால தூரத்துல இருந்தே அந்த மிளகாவோட எரியிற அந்த காரம் பட்டுச்சுனாவே அது உங்க கிட்ட கூட நெருங்கவே நெருங்காது, அங்கிருந்து ஓடி போயிடும். இப்படித்தான் நம்ம நிறைய விலங்குகள்கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக நிறைய முயற்சிகளை வந்து கையாள வேண்டி இருக்கும். ஆனா பயந்துடவே கூடாது. எப்படி ஒரு தாய் வந்து தான் குழந்தையை காப்பாத்துறதுக்காக வெறும் ஆளா போய் அந்த குழந்தையை காப்பாத்துனாங்களோ அதே மாதிரியான சம்பவங்கள் இன்னமும் நம்ம நாட்டில் நடந்துகிட்டு தான் இருக்கு. கிரண் பைக்காவை பத்தி நீங்க பாராட்டணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா மறக்காம உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. Thank you for வாட்சிங்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக்.